ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ ஸ்ரீ குரு காஞ்சி மகாபெரியவா அனுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா, வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நம்ம தொடர்ந்து குரு சுக்கிரன் டிவில பாருங்க, எல்லா கிரக பெயர்ச்சியுமே தொடர்ச்சியா கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பெயர்ச்சிக்கும் நம்முடைய குரு சுக்கிரன் டிவிக்கு நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஆன்மீக பயணம் குறைந்த நாள் தான் ஆகுது. எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது, எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு குரு பகவான் இருப்பார். அப்படிப்பட்ட குரு பகவான் கோயில் ஸ்தலத்துலதான் என்னுடைய வீடியோ எல்லாமே பதிவு பண்றேன். மகா காஞ்சி பெரிய அனுகிரகத்தோடு எல்லாத்துக்கும் நல்ல விஷயம், நல்ல சிந்தனைகள் அனைத்து பேருக்கும் வரணும். இதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இந்த சுக்கிர பகவான் எப்ப பயிற்சி ஆகிறார் நல்லா பாருங்க. கரெக்டா ஜனவரி மாசம் 18ஆம் தேதி பயிற்சி ஆகிறார். விருச்சக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்ப கேட்டை நட்சத்திரத்திலிருந்து மூல நட்சத்திரத்துக்கு பயிற்சி ஆகிறார். பயிற்சியாகி பிப்ரவரி மாசம் 11ஆம் தேதி வரை சுக்கிர பகவான் காலபுருஷனுக்கு 9வது ராசியில நிக்கிறாருங்க. சுக்கிர பகவான் காலபுருஷனுக்கு 9வது ராசி, 9ங்கன்ன பாக்கிய ஸ்தானத்துல. அப்ப நிறைய ராசிக்கு எது மாதிரி ஒரு பாக்கியத்தை கொடுக்க போறார். சுக்கிரபகவான் யாரு? மகாலட்சுமிங்க. நம்முடைய மகாலட்சுமி அதிபதி யாருன்னா சுக்கிரபகவான் அதிபதினா மகாலட்சுமி தான். எல்லாரும் பாருங்க, இந்த சுக்கிர தசையை நோக்கி நிறைய ஒரு சுக்கிர தசை வந்தா சந்தோஷப்படுவாங்க. சுக்கிரன் வந்துட்டாருன்னா உல்லாசம். நம்ம மனுஷனுக்கு என்னென்ன ஒரு மனிதனுக்கு ஆசை இருக்கோ அந்த ஆசையை வெளிப்படுத்தக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். ஏதாச்சும் ஒரு மனசுல ஆசை வச்சிருப்பீங்களே, லைஃப்ல எப்படி வாழணும் அப்படி வாழணும்னு சொல்லி, இந்த சுக்கிர பகவான் தான் அமைப்பு உள்ள கிரகம். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி தான் உங்க மனசுல உள்ள ஆசையில என்ன பலனா கொடுக்க போறான்னு நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கிறோம். இப்ப இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறான்னு பார்ப்போம். வீடியோக்குள்ள போவோம்.
பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தான் இந்த ரிஷபராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு உழைச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி ரிஷபராசி. உழைப்புகளை நிறைய போடக்கூடிய ராசி இந்த ரிஷபராசி என்பவர்கள் தான். அது மட்டும் இல்லாம நிறைய கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் யாரை சொல்லலாம், இந்த ரிஷபராசி என்பவர்கள் நிறைய சொல்லலாம். ரிஷபன காளையுடைய வாகனம் ரிஷப வாகனத்தை கொடுத்துருக்காங்களா, அப்போ இவங்க எதுவுமே கடுமையான உழைப்பாளிகள், நிறைய அனாவசிய செலவுகள் பண்ண மாட்டாங்க, வீண் செலவு இவங்க பண்ண மாட்டாங்க. எதுலையுமே ஒரு தனக்குன்னு ஒரு தனி பாதையில போகக்கூடிய நபர்கள் இந்த ரிஷபராசி என்பவர்களை கண்டிப்பா எடுத்துக்கலாம். நல்ல ஒரு அன்பான குணங்கள் இருக்கும், வேற ஒண்ணுமே கிடையாது. ரிஷபத்துல பிறந்துட்டா குடும்பத்தை நல்லா அன்பா எடுத்து போகக்கூடிய நபர்கள் இந்த ராசி அன்பர்கள். ரிஷபராசி என்பவர்கள் குடும்பத்தை நல்லா அன்பா எடுத்துக்குவாங்க. தன்னுடைய குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணம் நிறைய இருக்கும். இவங்கள்ட்ட பாருங்க, நிறைய கற்பனை இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. ரிஷபத்துல பிறந்துட்டா கற்பனவாதி அப்படின்னா யாரை சொல்லணும், ரிஷபராசி சொல்லணும். ஒரு ஓவியம் வரைகிறது, நல்லா ஒரு கவிதை எழுதுறது, ஒரு இசையில போறது, இசை ஃபீல்டில் போறதெல்லாம் பாருங்க, ரிஷப லக்னமா இருப்பாங்க, இல்லை ரிஷப ராசியா இருப்பாங்க. இவங்களுக்கு ஒருத்தர் பார்த்த உடனே கவரக்கூடிய முக பாவனை இவங்கள்ட்ட நிறைய இருக்கும் பாருங்க. இவங்களுடைய ஃபேஸ் பாருங்க, கண்ணை மரம் பாருங்க, பெருசா புஷ்ன்னு இருக்கும், கண்ணா நல்லா பெருசாக இருக்கும். பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு டீசெண்டா ஒரு நாகரிகமாக ஒரு குணமாக இருப்பாங்க. பொறுமையை வெளிப்படுத்துவாங்க, கோபத்தெல்லாம் வெளிப்படுத்த மாட்டாங்க. பொறுமையை வெளிப்படுத்தக்கூடிய நபர்கள் இந்த ரிஷபராசி என்பர்கள். அது மட்டும் இல்லாம உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. உழைப்பை நிறைய கடுமையாக உழைப்பாளி இவங்க சொல்லணும். இவங்களுடைய எண்ணமே என்னன்னா பிஸ்னஸ், வேலை, உத்தியோகம், தொழில், இதை பத்தி தான் இவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இருக்கும். அடுத்த கட்டம் நம்ம என்ன பண்ணணும், வருமானம். ஏன்னா ரெண்டாவதுனா என்ன, காசு பணம் வருமானம் தானே. இது மேல நிறைய மைண்டா ஓடிக்கிட்டே இருக்கும். இதுல போனா வருமானம் திட்டலாமா, அதுல போனா வருமானம் திட்டலாம் சொல்லி நல்லா பயங்கரமான சிந்திக்கக்கூடிய நபர்கள் ரிஷபராசி என்பர்கள். தன்மானத்தை நிறைய பார்ப்பாங்க. தன்மானத்தை பார்க்கக்கூடிய விரும்பக்கூடிய நபர்கள் இந்த ராசிகளை ரொம்ப அதிகமா எடுத்துக்கலாம். நிறைய இனிப்பு சுவையை ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய நபர்கள், உணவு பிரியர்னு சொல்லலாம். இவங்கள்ட்ட போய் எந்த ஹோட்டல்ல சாப்பாடு நல்லா இருக்குன்னு கேட்டோம்னா கரெக்டாக சொல்லுவாங்க, இந்த ஹோட்டல்ல உணவு நல்லா இருக்கும். நல்ல ஒரு கற்பனை திறன் இந்த ராசி தான் இந்த ரிஷபராசி. அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த உங்களுடைய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தொடர்ச்சியா பாருங்க. நம்மளுடைய சேனல்ல எல்லா கிரக பெயர்ச்சியுமே நம்ம கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பெயர்ச்சி கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பெயர்ச்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது ஒரு ரிஷபராசி என்பவர்கள் சொல்ல வேணாம், நமக்கு நிறைய சப்போர்ட் பண்றாங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு குடும்ப ஜாதகமும் நிறைய கொடுத்துருக்கீங்க ரிஷபராசி என்பவர்கள்.
அவருடைய ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய உங்களுடைய ராசி அதிபதியான பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். உங்களுடைய ராசி பெயர்ச்சி ரிஷபராசி சுக்கிர பகவான் பாருங்க, 7ஆம் பாவத்துக்கு 8ஆம் பாவத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அஷ்டமஸ்தானத்துக்கு குருவுடைய வீட்டுக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். இதுல பாருங்க, 8ஆம் வீட்டதிபதி 12ஆம் வீட்டதிபதியில ராஜ யோகத்துல உட்கார்ந்துருக்காரு. இதுதான் இங்க பார்க்கணும். உங்க ராசி அதிபதி 8க்கு போயிட்டாரு அப்படின்னு இருக்கக்கூடாது, அது நல்ல யோகத்துல இருக்கிறார். அப்ப இந்த ரிஷபராசிக்கு எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறோம்னா, ஒரு பொதுவான ஒரு பலனை கொண்டு போறேன். உங்க ஜாதகத்துல பாத்துக்குங்க, திசா புத்தி சுக்கிர புத்தி வருதா அப்படின்னு பாருங்க. பார்த்துக்கிட்டு இந்த பலனை கம்பேர் பண்ணி எடுங்க. நம்முடைய பிறப்பு ஜாதகம் விதி ஜாதகத்துல என்ன திசா புத்தி வருது. நீங்க ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, இந்த வயசுல தொழில் நல்லா இருக்கும், இத்தனை வயசுக்கு அப்புறம் பிசினஸ், அதாவது படிப்பு கல்வி நல்லபடியா வரும், இவர் ஒரு மதிப்பா வருவார், கல்யாணம் திருமணம் பண்ணுவார், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எல்லாமே ஏதாச்சும் சொல்லுவாங்க. உங்களுடைய ஜாதகத்துல உள்ள திசைகள் புத்திகளை வச்சுதான் கம்பேர் பண்ணி எடுக்க முடியும். அது இல்லாம எடுக்க முடியாது. அதனால உங்களுடைய விதி ஜாதகங்கிறது மெயின். பிறந்த தேதி பிறந்த நேரங்கிறது ஒரு மெயினான விஷயம். அது இல்லாம எதையுமே நம்ம கம்பேர் பண்ணி எடுக்கக்கூடாது. அதனாலதான் என்ன சொல்லுவேன், எல்லா வீடியும் நான் சொல்லக்கூடிய விஷயமே முதல் பாயிண்டே இதுதான். ஏன்னா நிறைய பேர் இதை வாழ்நாள் பலனே எடுத்துக்கிறாங்க. சில பேர் வாழ்நாள் பலன் கரெக்டா இருக்குங்கிறாங்க. நீங்க சொன்ன பலனும் உங்கள்ட்ட கரெக்டா இருந்துச்சு, அதனால உங்களுக்கு நான் கால் பண்றேன்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணுங்க. உங்களுடைய என்ன நம்ம என்ன இந்த கலியுகத்துல பிறந்தா என்ன கர்ம வினையில பிறந்திருக்கோம் அதை பார்க்கணும்ல. எல்லாத்துக்குமே யாரா இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இறைவன் கண்டிப்பா ஒரு கர்ம வினை கொடுத்துருப்பாரு. அந்த கர்ம வினையை அவங்க தாண்டி தான் வரணும். சரிங்களா? யாருமே பிரச்சனை இல்லாம இந்த கலியுகத்துல வாழ முடியாது. சரிங்களா? இப்ப நிறைய பேர் பாருங்க, ரிஷபராசி என்பது நிறைய ஒரு பிரச்சனையும் பார்த்துருப்பாங்க, நிறைய தடையிலும் பார்த்துருப்பாங்க. அதுக்காண்டி பாருங்க, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்காது பலன். நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். ஜாதகத்தை பொறுத்து நீங்க என்ன லக்னமா பிறந்திருக்கோ அதை பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவேன், லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடலா சொல்றேன். அப்ப இதை மீறி வேலை செய்யாதுல்ல. இப்ப கிரகங்கள் எங்கெங்க சஞ்சாரம் செய்வோம் பார்ப்போம். பொதுவா பாருங்க, ஒரு ராசில இருந்து பாத்தீங்கன்னா அந்த சுக்கிர பேசிக்குள்ள காலகட்டத்துல பாருங்க, கேது பகவான் 5ஆம் பாவத்துல இருக்கிறார். அடுத்து சுக்கிர பகவான் பாருங்க, செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், 3 கிரகம் 8ஆம் பாவத்துல இருப்பாங்க தனுசு ராசியில. 9ஆம் இடத்துல சூரிய பகவான், பாக்கியஸ்தானத்துல உங்களுக்கு சூரியன் இருக்காரு, பாத்துக்கோங்க பாக்கியஸ்தானத்துல. அடுத்து 10ஆம் பாவத்துல சனி பகவான் இருக்காரு பலமா உங்களுடைய அமைப்புக்கு கும்பராசியில. 11ஆம் இடத்துல ராகு பகவான், லாபஸ்தானத்துல ராகு. 12ஆம் பாவத்துல குரு பகவான். இந்த அமைப்பு இதுல 2 கிரக பேச்சு வரும். இந்த செவ்வாய் பகவான் பாருங்க, ஒரு சில தினத்துக்கு அப்புறம் போய் உச்சமாகிறார் 9ஆம் பாவத்துல போயிட்டு மகர ராசியில கரெக்டா பிப்ரவரி மாசம் 5ஆம் தேதி. பிப்ரவரி 1 புதன் பயிற்சி ஆவார். ஏன்னா ஜனவரி 18 தான் சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி. இப்ப பாருங்க, பொதுவா பாருங்க, இந்த அதிபதி போயிட்டு அங்க நேரா போய் உச்சமாகிறாரா, 9ஆம் பாவத்துல போய் பாருங்க பலமா இருக்கார். செவ்வாய் உங்களுக்கு ஸ்ட்ராங் ஆகிறாரு. அடுத்து பாருங்க, இது பரிவர்த்தனை பாருங்க, இந்த யோகத்தை பாருங்க. வீடு கொடுத்த அதிபதி 12ஆம் இடத்துக்கு போயிட்டார். வீடு கொடுத்தவர் 8 கூடையவர் வந்து வீடு 12ஆம் இடத்துக்கு போனா அது ராஜயோகம் மாறும். உங்க அதிபதி வந்து நேரா சுக்கிரன் 8ஆம் பாவத்துல வர்றாரு. அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்க, அதாவது மூலம் பூராடம், மூலத்துல போற மட்டும் மூல நட்சத்திரங்கிறது கேது நட்சத்திரமா உங்களுக்கு 5ஆம் இடத்துல கேது இருக்காரா? அப்ப கெடுப்பாரா? கெடுக்க மாட்டார். அடுத்து யாரும் நட்சத்திரம்? பூரா நட்சத்திரமா? பூராடம் யாரும் நட்சத்திரம்? உங்களுடைய சுய நட்சத்திரமா? கண்டிப்பா எதுவுமே பண்ண மாட்டார். ஏன்னா உங்க நட்சத்திரத்திலே அவர் போறாரு, எதுவும் பாதிக்க மாட்டார். அடுத்து உத்திர நட்சத்திரத்துல போவார் இந்த சுக்கிர பகவான். அது சூரிய நட்சத்திரம். சூரியன் பாருங்க 9வது பாக்கியஸ்தானத்துல இருக்காரா? இதை விட அங்க குரு நிற்கக்கூடிய நட்சத்திரமே உங்களுக்கு 12ஆம் இடத்துல குரு நிற்கிறாரா? அவர் போகக்கூடிய நட்சத்திரமே பரணி நட்சத்திரம். உங்களுடைய ராசி அதிபதியுடைய நட்சத்திரத்தை தான் சுக்கிரனுடைய கால்களை தான் நிற்கிறார். அப்ப இது நம்ம ஃபுல்லா உள்ள நம்ம டீட்டெயிலா பார்த்தோம்னா இது மறைமுகமா யோகத்தை வேலை செய்யும். சரிங்களா? 8ஆம் இடம் வந்துருச்சு கெட்ட வந்து அப்படி எடுக்கக்கூடாது. நிறைய நல்ல விஷயமே அந்த 8ஆம் பாவத்துல இருக்குது. அதை எடுத்து தோண்டி எடுத்து திடீர் யோகம் கிடைக்கலாம். நிறைய பேருக்கு திடீர் யோகம் வரலாங்க. நிறைய பேர் வீடை கட்டியிருப்பாங்க. இப்ப கிரகப்பிரவேசம் பண்ணிட்டு இருப்பாரு அவர். எப்ப நான் கிரகப்பிரவேசம் பண்ணணும்னு கேட்பாரு, இப்ப வீடு கட்டலாம் கேட்பாரு. அப்போ அதுவும் நல்லது தானே, அதுவும் செலவு தானே. 8ஆம் பாவம் என்ன? விரைய செலவு, அவ்வளவுதான். அப்ப ஜாதகத்துல சுக்கிரன் உங்க ஜாதகத்துக்கு என்ன லக்னத்துக்கு சுக்கிரன் எப்படி இருக்கான்னு பார்த்து தான் இங்க பலன் எடுக்க முடியும். சரிங்களா? 8ஆம் பாவத்துக்கு போயிட்டார் எல்லாமே கெடுத்துருவார், நம்ம எடுக்கக்கூடாது. நல்லதையும் செய்வார் அவர். சரிங்களா? கெட்டதை கெட்டதா பார்த்தா அது கெட்டதுதான், நல்லதா பார்த்தா அது நல்லதா மாறும், அவ்வளவுதான். நம்முடைய முனிவர் சித்தர்கள் அழகா கொடுத்துருக்காருங்க. யாருங்க பிரச்சனை இல்லாத யாரும் இந்த உலகத்துல இருக்கா? எல்லாத்துக்குமே தலைக்கு மேல பிரச்சனை, தலைவலி தான். இதெல்லாம் தாண்டி ஜெயிச்சு தான் வரணும். உங்களுடைய அதிபதி நல்லா இந்த கிரகத்துடைய தொடர்பு நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாம செவ்வாயும் புதனும் உங்களுக்கு 9ஆம் பாவத்துக்கு போயிடுவாங்க. அவரும் போயிட்டாருன்னா சூப்பர். 2ஆம் வீட்டு அதிபதி பிளஸ் 7ஆம் வீட்டு எல்லாமே பாருங்க 9ஆம் பாக்கியஸ்தானத்தை ஏறிடுவாங்க, நறுக்கணும். அப்ப நல்லதை மட்டும் தான் செய்வார், கெட்டதா பார்க்க வேணாம். கெட்ட விஷயம் இங்க வராது. வெளிநாடு போகணுமா? இப்ப முயற்சி பண்ணுங்க, உடனே விசா வீட்டுக்கு வரும். என்னுடைய முதல் பலனை தான். வெளிநாடு போகணுமா? வீடு தேடி விசா வரப்போகுது, அவ்வளவுதான். வீடு கட்டணுமா? இல்லை வீடை மாத்தணுமா? இல்லை இடத்த மாத்தணுமா? இப்ப மாத்துவார், மாத்திருவார். ஜனவரி 18க்கு அப்புறம் மாறுவார், கண்டிப்பா உண்டு. அவருக்கு ஏதாச்சும் ஒரு மாற்றம் வரணும். இதெல்லாம் நடக்கும் கண்டிப்பாக. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். கொஞ்சம் தந்தையோட உடல், தாயுடைய உடல் இதுல கொஞ்சம் மந்தமாக விரைய செலவு குடும்பத்துல நிறைய கொண்டு வந்து வைப்பாரு. யாருக்கெல்லாம் ஜாதகத்துல சுக்கிரன் சரி இல்லாட்டினால் மருத்துவ செலவு, மருத்துவமனைகள், ஏதாச்சும் ஒரு ஜாமீன் போடாதீங்க இந்த நேரத்துல. இது மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துங்க, அவ்வளவுதான். மற்றபடி எந்த ஒரு தடையுமே கொடுக்க மாட்டார். நிறைய பேருக்கு உத்தியோகத்துல பிரச்சனை இருந்துச்சா கேட்டு பாருங்க, ஆமாம் பாருங்க. வேலை உத்தியோகத்துல கலகம் பிரச்சனை, அந்த பிரச்சனை இப்ப சரியாகும் பாருங்க. எதிர்பாராம திடீர்னு வேலை கிடைக்கும். நிறைய பேருக்கு எதிர்பாராம வேலை கிடைக்கும், வெளியூர்ல கிடைக்கும். கொஞ்சம் தூரத்துல போய் வேலை பார்ப்பார், வேற ஒண்ணுமே கிடையாது. கொஞ்சம் தூரத்துல லாங்ல போய் வேலை பார்ப்பார். அவர் ஒரு பார்த்த வேலை விட நல்லா ஒரு ப்ரொமோஷனா வேலை கிடைக்கிறதோட வாய்ப்பு இருக்கு. இதை அப்படி கொண்டு போகணும். 8ஆம் இடம் பாக்குறாப்புல இருக்கானா அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் எல்லாமே நல்ல அதிபதி சாரத்துல நிற்கிறார், நல்ல வீட்டு அதிபதி சாரத்துல நிற்கிறார். கேதுவோட சாரத்துல போனா இங்க பலம் உங்களுக்கு. ஏன் 5ஆம் இடத்துல கேது இருக்காருங்க உங்களுக்கு.
வீடு கொடுத்த அதிபதி யார்? செவ்வாய் பகவான். அவர் நட்சத்திரம் சித்திரை நிற்கிறார் கேது. அந்த செவ்வாய் பாருங்க உச்சமாகவார். எப்ப? பிப்ரவரி மாசம் கரெக்டா போயிட்டு 5ஆம் தேதி உச்சமாயிடுவார். 9ஆம் இடத்த பாக்கியத்துக்கு போயிடுவார். அப்ப இங்க சுக்கிரன் பாதிக்கவே மாட்டார். என்னை பொறுத்தவரையும் அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் நல்லா ஒரு பலமான நட்சத்திரம். அவங்க வீடு கொடுத்த நட்சத்திர அதிபதிலாம் ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. அப்ப நிறைய நல்ல விஷயம் என்னை பொறுத்தவரை நடக்கணும். கெட்ட விஷயமா அது வராது. திடீர் யோகத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு ஆல்ரெடி கொடுத்துருக்கும், இனிமே கொடுக்க போகுது இந்த சுக்கிர பெயர்ச்சியில. அது மெயினா என்ன, 9ஆம் இடம். அந்த இடம் யாரு? குருவுடைய வீடா? குருனா என்ன, பணம் தானே. அப்போ உங்களுடைய சிந்தனை எல்லாமே என்ன தோணும்? இப்போ எல்லாருக்கும் மைண்ட் செட் என்ன போகும்? நம்ம நல்ல ஒரு மதிப்பா இருக்கணும் ஐயா, ஒரு மரியாதை கிடைக்கணும், நல்ல ஒரு அனுகூலமா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் உங்க மைண்டுக்குள்ள ஓடும். நல்லா பாத்துக்கணும் ரிஷபராசிக்காரர்கள்லாம். இதுதான் உங்க மைண்ட் செட்டா இருக்கும். மனசை போட்டு திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு யோசனை உங்களை மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். குருவுடைய வீட்டுல இருந்தா நல்ல ஒரு ஆன்மீக சிந்தனை, நல்லா குரு சிந்தனை தோண்டிக்கிட்டே இருக்கும். இது எல்லாமே கொடுக்க போறார். இந்த இடத்துல பாருங்க, என்னை பொறுத்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி ரிஷப ராசிக்கு அதை பாதிப்பா பார்க்காதீங்க. தசாபதியை பார்த்துட்டு பாருங்க, கண்டிப்பா கரெக்டா வரும். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு இருந்திருக்கும், கண்டிப்பா நான் சொன்ன மாதிரி இருந்திருக்கும். 8ஆம் இடத்துல 11ஆம் இடத்துல இங்க 12ஆம் இடத்துல போய் இருந்தாரு. காசு பணத்தை இழந்திருப்பீங்க. பெருங்கொண்ட பணம் கொடுத்துட்டு எங்கடாச்சும் ஒரு மாட்டிக்கிட்டு முழிச்சிருப்பீங்க. இதெல்லாம் நடந்திருக்கும். வீண் விவாதம், வீண் பிரச்சனை, எதை தொட்டாலும் லாபம் இல்லை, எல்லாமே விரயமா இருந்துச்சு, எல்லாமே சரியா இல்லை. குரு பகவான் வக்ர நிவர்த்தி, வக்ரமா இருந்ததுன்னா இங்க பிரச்சனைங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. அவர் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு, ஜனவரி மாசம் ஆயிட்டாரு. இனிமேல் டாப் தான் என்னை பொறுத்தவரையும். அவர் உங்களுடைய நட்சத்திரத்துல போறாரு, அதனால இங்க நல்லா அவங்கள தான் கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவாரு. அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். இனிமேல் திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லை. எதனால உங்களுக்கு கரெக்டா பாருங்க, பிப்ரவரி மாசம் கரெக்டா 5ஆம் தேதி மட்டும் கொஞ்சம் அப்படியே மந்தமா இருக்கும். நண்பர்கள், பழக்க வழக்கம், திருமண வாழ்க்கை, காலு வயிறு பிரச்சனை இதெல்லாம் இருக்கும். இது எல்லாமே செவ்வாய் பயிற்சி ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பரா செவ்வாய் உச்சமாயிருவார். மனைவி ஸ்தானம் உச்சமாகுது. பக்கத்திலே பொண்ணு கிடைக்கும், பக்கத்திலே வரன் கிடைக்கும். நான் சொல்றது பிப்ரவரி மாசம் 5ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். அதுக்கப்புறம் திருமண வாழ்க்கையில கலகமே இருக்காது, நீங்க பயப்படாதீங்க. திருமண வாழ்க்கையில நிறைய பேர் பிரச்சனை இருக்கும், கணவன் மனைவியில பிரச்சனை இருக்கும், திருமணம் வரன் அமையாம தள்ளி தள்ளி போகும். இப்ப அமையும் பாருங்க, இப்ப கொடுப்பாரு பாருங்க, குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும் பாருங்க. இப்ப குழந்தை பாக்கியமே தடை தான் என்னை பொறுத்தவரையும். எல்லாமே தாமதம் வச்சு இப்ப கொடுப்பாரு. நிறைய பேர் குழந்தை பாக்கியத்தை கண்டிப்பா கொடுத்துருவார் இந்த சுக்கிர பகவானை கிரக பயிற்சியில. படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் படிப்பு கல்வி சரியா இல்லை, மந்தமா இருந்துச்சா மந்தமாகாது. குருவுடைய வீட்டுல வந்துட்டாரு, அங்க பலம் தான். இங்க என்ன படி குருவுடைய வீட்டுல இருக்கிற மட்டும் உங்களுக்கு பலம் தான் படிப்பு கல்வி. மாணவ மாணவிக்கு நல்ல ஒரு அனுகூலம் இருக்கும். நிறைய பேர் அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க. அரசாங்க கிரகம் உங்களுக்கு 9ஆம் இடத்துல உங்க 9ஆம் இடத்துல இருக்காரு. அது இல்லாம உங்களுக்கு 2ஆம் வீட்டு அதிபதியும் சேர்றாரு. பேச்சுக்குள்ள வந்து இப்ப கல்விக்காரகனும் சேர்ந்து புதனும் சேர்ந்து உங்களுக்கு சூரிய பகவானும் சேர்ந்து இருக்க போறாரு. அவங்க படிப்பு கல்வி சுக்கிர பயிற்சியில சூப்பரா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க. ஒரு எக்ஸாம்ல பாஸ் பண்ணிட்டே இல்ல மறு எக்ஸாம் ட்ரை பண்ணா கண்டிப்பா அதுவும் கிடைக்கும். நிறைய பேருக்கு அனுகூலமா இருக்கும். காதல் திருமணம் சக்சஸ் ஆகும்.
ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் சூப்பரா இருக்கும். கமிஷன் பிசினஸ், உணவு சம்பந்தப்பட்ட business, share marketing business, travels வச்சு நடத்துறவங்க, இவங்க எல்லாத்தையும் பாருங்க நல்லா ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாருங்க, உடம்பு சார்ந்த பிரச்சனை இருக்காது. தந்தையோட சொத்து, தாயோட சொத்துக்கள் எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. அரசியல் ஃபீல்டு, அரசாங்கம் அரசியல் ஃபீல்டு பாருங்க, நிறைய பேருக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. அரசாங்கம் மூலமா எதிர்பார்த்த உணவு அனுகூலம் கண்டிப்பா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ், உணவு சம்பந்தப்பட்ட பிசினஸ் எல்லாமே லாபம் கண்டிப்பா உண்டு. என்னை பொறுத்தவரையும் நல்ல ஒரு மாற்றம் வரும். எங்கே போய் நீங்க கடன் போய் லோன் கேட்டாலும் பாருங்க, இப்ப லோன் கிடைக்கும் பாருங்க. ரிஷபராசிக்கு வருங்க. இப்ப கடன் உதவி உடனே கிடைக்கும் பாருங்க, எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க, தைரியமா ஸ்டார்ட் பண்ணுங்க. தொழில நல்ல ஒரு மாற்றங்கள் இனிமே உண்டு. ஏதாச்சும் ஒரு நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவார். பெண்கள் சாதிக்கலாம், நீங்க பயப்படாம பெண்களுக்கு சாதிக்கலாம். இதை விட இன்னொரு விஷயம் நான் சொல்றேன், நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் கண்டிப்பா கிடைச்சிரும். வெளிநாடு கரன்சி பணம் உங்களுக்கு வரப்போகுது. எதனால சொல்லுங்க? உங்களுடைய நட்சத்திர அதிபதி யாரு? சுக்கிர பகவான். 8ஆம் இடத்துல இருந்தா வெளிநாடு வெளியூர் யோகம் வரும். அப்ப கண்டிப்பா உங்களுக்கு லாட்ரி யோகம் கிடைக்க போகுது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய முடியும். ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா அனுகூலம். ஏன்னா குருவுடைய வீட்டுல சுக்கிர பகவான் போயிட்டாருன்னா இங்க நகையோ பணமோ ஏதாச்சும் ஒரு விஷயம் நீ விரயம் பண்ணி ஆகணும். இது நடக்கும் கண்டிப்பா. ஏதாச்சும் ஒரு நகை வாங்கியிருப்பீங்க, பணத்தை வாங்கி ஏதாச்சும் ஒரு விஷயம் இப்போ வந்திருக்கும் பாருங்க உங்களுக்கு ரிஷபராசி என்பவர்களுக்கு. இல்லை நகை போய் அடை வச்சிருப்பீங்க, இது கூட நடக்கும் நிறைய பேருக்கு. இது எல்லாமே வரும். அதனால கண்டிப்பா சுப விரய செலவை நம்ம பண்ணிக்கலாம். வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இது மாதிரி நிறைய விஷயத்த இந்த சுக்கிர பயிற்சியில நிறைய பேர் பண்ணிக்கோங்க. இதான் நல்லது உங்களுக்கு. செலவா பண்ணுங்க, வரவை எதிர்பார்க்காதீங்க. செலவா நிறைய பண்ணுங்க. இருக்கிற பணத்தை செலவு பண்ணா இந்த நேரம் உங்களுக்கு சூப்பரான நேரம் இந்த சுக்கிர பயிற்சியில. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போயிடுவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகையில பிறந்தா எப்படி இருப்பாங்க? இவங்க எதுலையுமே பாருங்க, குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. தன்னுடைய அம்மா, குடும்பம், தாயுடைய நல்ல ஒழுக்கமான குணம், ஒரு அமைதியான சிந்தனை, அனுசரிச்சு போற சிந்தனை எல்லாமே இருக்கும். கொஞ்சம் பிடிவாத குணம் இவருக்கு இருக்கும். சூரியன் தானே, நெருப்பு என்ன பண்ணு பாருங்க. நெருப்பு கிட்ட நீங்க போக முடியுமா? சுடும்ல. அது மாதிரிதான் அவருடைய எண்ணங்கள், அவருடைய பேச்சு உஷ்டமான பேச்சா இருக்கும். அவருடைய பேச்சு எப்படி இருக்கும்? உஷ்டமான பேச்சு, பயங்கரமா பேசுவார். வட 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 வடன்னு பேசிக்கிட்டே இருப்பார். இவர்கிட்ட பேச்சு கொடுத்து பாருங்களேன், நீங்க இவரை மீட் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு பேசுவார். நான் தான் ஆதிக்கம், நான் தான் ஆள் அப்படின்னு பேசுவார். ஆனா தன்மானம் இருக்கும், மதிப்பு மரியாதை நிறைய இருக்கும். வீண் விவாதம், வீண் பிரச்சனை இவர்கிட்ட எதுவுமே இருக்காது. ஆனா பிரச்சனை பண்ணுவார். எந்த ஒரு பிரச்சனை வந்து பேஸ் பண்ற தைரியம் இருக்கும், வேற ஒண்ணுமே கிடையாது. சூரியன் எல்லா கிரகம் வழி நடத்தக்கூடிய கிரகங்க. கார்த்திகை பிறந்தவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாரையும் நான் பாத்துக்கலாம் அப்படிங்கிற தைரிய குணம் இவர்கிட்ட அதிகமா இருக்கும். தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே இவர் தன்னம்பிக்கை விடா எடுத்து விடாமுயற்சி எடுத்து இந்த வெற்றியை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இவர்கிட்ட நிறைய இருக்கும். அதுவும் இந்த ரிஷபத்துல உள்ள கார்த்திகை நட்சத்திரங்கள் வேற லெவல். ஆசை நிறைய இருக்கும் மனசுக்குள்ள.
ஒருத்தர் வளர்ந்துட்டாருன்னா அவர் மாதிரி நம்ம வளர்ந்து வரணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அவர்கிட்ட நிறைய இருக்கும். எப்படி வாழணும் அப்படின்னா ஆசைக்குள்ள இடத்துல சூரியன் போய் இருந்தா என்ன பண்ணுவாரு? ஆசையை அதிகப்படுத்தி விட்டுருவார்ல. அப்ப கார்த்திகை நட்சத்திரத்துக்கு என்ன ஆகும்? ஆசை அதிகமாகும். அதுவும் ரிஷப ராசியில இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு இது ஒரு தனி தத்துவம். நிறைய ஆசை இருக்கும் லைஃப்ல. ஆனா டீசெண்டா இருப்பாரு, நாகரிகமா இருப்பாரு, இல்லை ஒரு அனுகூலமா ஒரு குணம் இருக்கும், ஒரு அன்பு காட்டுற குணம் இருக்கும், எல்லாமே இருக்கும் இவர்கிட்ட. ஆனா இவர்கிட்ட எவ்வளவு ஆசை வந்தாலும் இவருக்கு பத்தாது. அந்த ஆசை எண்ணங்கள் அதிகமாக இருக்கும் இந்த கார்த்திகை நட்சத்திரம். இவங்களுக்கு பாருங்க, உங்களுடைய நட்சத்திர அதிபதி 9ஆம் இடத்துல பாக்கியத்துல இருக்கு. இதுக்கு முன்னாடி பாருங்க, ஏதாச்சும் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸை நீங்க பார்த்திருப்பீங்க, ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க, வீண் விவாதம், வீண் வம்பு வழக்கு, ஏதாச்சும் தடையை நீங்க சந்திச்சு கேட்டு பாருங்க, ஆமாம் பாரு. ஏதாச்சும் இடத்துலயே பூமியிலே ஏதாச்சும் பிரச்சனை வந்திருக்கும், கண்டிப்பா வரும். இல்லைன்னா அம்மாவுடைய உடல், வண்டியில வாகனத்துல விரைய செலவு, வண்டி பிரச்சனை, வாகன பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில ஏதாச்சும் ஒரு கலகத்தை உடல் ரீதியா தாக்கத்தை ஒரு விரைய செலவு இது மாதிரி பண்ணியிருப்பாரு பாரு. ஒரு பணத்தை ஏதாச்சும் விரயம் பண்ணியிருப்பாரு. கேட்டு பாருங்க, பண விரயம் கண்டிப்பா இருந்தும், குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு வந்திருக்கும், ஏதாச்சும் ஒரு பூர்வீக சொத்து பூர்வீக ஏதாச்சும் ஒரு இடத்துல பூமியில கண்டிப்பா கலகம் இருந்திருக்கும். இனிமே இருக்காது. நட்சத்திர அதிபதி பலமா 9ஆம் இடத்துல போய் பலமா இருக்காரு பாத்துக்கோங்க. புதுசா உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே தொழில் பண்ற எண்ணம் நிறைய வரும் பாத்துங்க. ஆன்மீக சிந்தனை பெருகும். அது மட்டும் இல்லாம தந்தையோட மூலமாக தாய் மூலமாக நிறைய அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இருக்கும். ஒரு மதிப்பு மரியாதை தேடி வர்றதுக்கு உங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அரசாங்க வேலை நிறைய பேருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் இருக்கும். தொழிலோட சிந்தனை உங்களுக்கு அதிகரிச்சிரும். ஏன்னா தொழில் தான் காலபுருஷனுக்கு 10வது வீட்டுல போய் சூரியனோட வீட்டுல போயிட்டு சூரியன் இருக்காரு, 10வது வீட்டுல சனியோட வீட்டுல சூரியன் இருக்காருன்னா உங்களோட எண்ணங்கள் எல்லாமே தொழில், பதிப்பு, மரியாதை, என்ன இது எல்லாமே மைண்ட்ல ஓடும். இது எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுத்துருவாரு. இது எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில் நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். வேலை உத்தியோகம் கிடைக்கலாம், வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைச்சிரும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு எடுக்கக்கூடிய பேச்சு, டாக்குமெண்ட், இடத்துல பூமியில பிரச்சனை எல்லாமே சரியாகி உங்களுக்கு சாதகமா வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாருங்க, ரோஹிணிஸ்துல பிறந்தவங்க நிறைய ஒரு அன்பை காட்டக்கூடிய நபர்கள். இவங்க எப்போதுமே பாருங்க அனுசரிச்சு போறவங்க, அன்பு காட்டக்கூடிய நபர்கள், எப்போதுமே விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும் பாருங்க. பொறுமையான குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். அவசரப்பட மாட்டாங்க. இவங்க எப்படியும் தன்னுடைய சகோதர சகோதரி அன்பை நிறைய காட்டுவாங்க. முயற்சி, ஒரு பாசத்தை காட்டினா இவங்களை ஏமாத்திட்டு போயிடலாம். நம்ம ஏதாச்சும் ஒரு வேலை பார்க்கணும்னா ஒரு பாசத்தை காட்டுங்கன்னா டக்குன்னு ஏமாந்துருவாங்க. அந்த குணம் உங்கள்ட்ட இருக்கும். இவங்களுக்கு வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க சூப்பரா இருக்கும். உங்க நட்சத்திரம் 8ஆம் இடத்து உங்க நட்சத்திரம் யாருன்னா பொதுவாக சந்திர பகவான். உங்களுடைய குணம் பாருங்க, கற்பனை பயங்கரமா பண்ணுவீங்களே, திங்க் பண்ணக்கூடிய கேரக்டரா இருப்பீங்க. கலை இசைலாம் அப்படியே அடைச்சு அப்படியே பட்டையை கிளப்புவீங்க. ஒரு விஷயம் ஒரு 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 பாட்டு படிக்கணும், ஒரு ஏதாச்சும் ஒரு இசையை வாசிக்க சொல்லுங்க, உங்களுக்கு நல்ல சிந்தனை பயங்கரமா இருக்கும். நல்ல ஒரு சிந்தனை ஆற்றல், நல்ல ஒரு கற்பனைவாதி, நல்ல ஒரு முன்னேற்ற உள்ள அதிபதி, எல்லாமே நீங்க ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய கேரக்டரா இருப்பீங்க. உங்களுக்கு பாருங்க, நீ வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க, எல்லாமே சூப்பரா இருக்கும். என்னை பொறுத்தவரையும் உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் இருக்கும். வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்துக்கு கொடுப்பாரு. இன்கம், வருமான இன்கம் பயங்கரமா இருக்கும். இனிமே படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்லா இருக்கும். தொழில் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி கிடைச்சிரும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு லாபத்தை கொடுத்துருவாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தா உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இனிமே எது வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரிய குணம் உங்களுக்கு கண்டிப்பா வந்துடும். இனி வரக்கூடிய எதிர்காலம் தொழில் சார்ந்த விஷயம் பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. அரசாங்க வேலை எழுது, எக்ஸாம் எழுத தைரியமா எழுதுங்க. இந்த teaching line, share marketing business எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும்.
இப்ப மிருகசீரத்துல பிறந்தவங்க இவங்க எப்பவுமே தைரியமான குணம் இருக்குமே, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எது வந்தாலும் நம்ம பாத்துக்கலாம் அப்படிங்கிற தைரிய குணம் இருக்கும். விடாமுயற்சி வெற்றி கொடுக்குன்னு சொல்லுவாங்க. நிறைய போலீஸ், ராணுவத்துறை, கட்டிடத்துறை, இன்ஜினியர் ஃபீல்டு இதெல்லாம் இவங்க தான் இருப்பாங்க. இவங்க நிறைய இதுல ஈடுபாடு அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு வரக்கூடிய எதிர்காலம் இனிமே பாருங்க, ஒரு நட்சத்திர ரீதி 8ஆம் பாவத்துல இருந்தால் நிறைய ஒரு தடைகள், வம்பு, வழக்கு, பிரச்சனை, உடல் ரீதிய தாக்கங்கள், எதை தொட்டாலும் சரியா இல்லை, வருமானம் சரியில்லை, குடும்பத்தை சரியில்லை, ஒரு பழக்க வழக்கம் சரியில்லை, குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், வேலை உத்தியோகம் சரியில்லை, வேலை உத்தியோகத்துல பிரச்சனை, ஏதாவது தடை இதுக்கு முன்னாடி இருந்திருக்கும், இனிமே இருக்காது. தடையெல்லாம் நீங்கி நல்ல ஒரு அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உங்க நட்சத்திரம் 8ஆம் பாவத்துல இருக்கா, கரெக்டா பிப்ரவரி மாசம் கரெக்ட் பாருங்க, 5ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு 9ஆம் பாவத்துக்கு போறாரு. ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது. 9ஆம் பாவம் போயிட்டாவே ஏதாச்சும் சுப காரியங்கள், சுப செலவுகள், வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, யோகமே சூப்பரா இருக்கும். தொழில் ஏதாச்சும் முதலீடு பண்ணலாமா அப்படிங்கிற எண்ணத்துக்கு நீங்க போயிருவீங்க. அது லாபத்தை கொடுக்கும். என்ன பொறுத்த தொழில் உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. வேலை இல்லைன்னா வேலை கண்டிப்பா வெளியில கிடைக்கும், பக்கத்துல வேலை கிடைக்கிறாப்புல வரும். இனிமே எந்த ஒரு வாழ்க்கையில என்னென்ன ஒரு துன்பம் வந்தாலும் சரி, அதை ஜெயிக்கக்கூடிய திறமை இனிமே உங்களுக்கு உண்டு. இனிமே எதிர்காலம் பாருங்க, உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. ஒரு தைரியமா இருந்து வெற்றி பண்ணக்கூடிய நேரம் இந்த நேரம். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி ரிஷபராசிக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு பயிற்சியாக அமைகிறது.